This video sponsor by SBO School of Business Organisation. இது ஒரு பார்ட் டைம் ஜாப். நம்ம வீட்ல இருந்தபடியே ஈஸியா மணி ஏர்ன் பண்ண முடியும்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இன்றைக்கி நம்ம எக் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள் கேரட், பீன்ஸ், வெங்காயம், இது மூணையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நம்மளுக்கு தேவைன்னா முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம், குடமிளகாயும் சேர்த்துக்கலாம். ரைஸ் ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். இது நார்மல் வீட்டில் வடிக்கிற பொன்னி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். 2 முட்டை, தக்காளி சாஸ், சோயா சாஸ், மிளகுத்தூள், ஜீரகத்தூள் ரெண்டையுமே ஒரே பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோதான் தேவையான பொருட்கள். நெக்ஸ்ட்டு அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு ஃபஸ்ட்டு முட்டையை மட்டும் பொரித்து எடுத்துக்கலாம். நான் இப்போ 2 முட்டை சேர்த்துருக்கேன். இதோட கொஞ்சம் உப்பும் மிளகுத்தூளும் சேர்த்து நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். எக்கு நல்லா ஃப்ரை ஆனதும் இதை நம்ம தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு ரெடி ஆனதும் நம்ம இதை தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதே பேனில் திருப்பி நம்ம நெய் சேர்த்து செஞ்சுக்கலாம். இப்போ அதே பேனில் திருப்பி நம்ம 1.5 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நெய் ஹீட் ஆனதும் நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் ரொம்ப ஃப்ரை ஆக வேண்டியதில்லை, லைட்டாக மட்டும் நம்ம டோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டு குட்டீஸ்க்கு கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் பிடிக்காது சின்ன பாப்பாவுக்கு, அதுக்காக நான் கொஞ்சம் சாட்டே பண்ணிக்கிறேன். நீங்கள் ஃப்ரைட் ரைஸ்க்கு கொஞ்சம் முன்னாடியே எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வந்ததும் நம்ம எடுத்து வச்சுருக்க காய்கறியெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் இப்போ பீன்ஸும் கேரட்டும் எடுத்திருக்கேன். இதோட நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா சின்ன பாப்பாவுக்கு கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் பிடிக்காது அப்படிங்கிறதுனால. உங்களுக்கு க்ரன்ச்சியாக பிடிக்கும்னா தண்ணி சேர்க்காமே நீங்கள் நல்லா வதக்கிக்கலாம். வெஜிடபிள்ஸ்க்கு தேவையான உப்பை மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஹோட்டல் ஸ்டைலில் நல்லா க்ரன்ச்சியாக சாப்பிட பிடிக்கும்னா ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் நம்ம சாட்டே பண்ணிக்கலாம். அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சாஸ், சோயா சாஸ், நம்ம பொரிச்சு வச்சுருக்க முட்டை, ஒரு பவுல் ரைஸ் எடுத்து வச்சுருக்கோம், அந்த ரைஸையும் சேர்த்துக்கலாம். நம்ம பாஸ்மதி ரைஸ் கூட சேர்த்துக்கலாம், நம்மளோட ஆப்ஷன் தான். இந்த ரைஸுக்கு தேவையான அளவு மிளகுத்தூள், ஜீரகத்தூள், உப்பு, இது மூணையும் சேர்த்து நல்லா ரைஸை மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணுனாலும் நீங்கள் மிளகுத்தூள் அதிகமாக சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ் வச்சுருந்தோம்னா நம்மளுக்கு ஃப்ரைட் ரைஸ் சூப்பராக ரெடி ஆகிடும். எக் ஃப்ரைட் ரைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். Thank you.
நம்ம ஃப்ரைட் ரைஸ் டேஸ்ட் பண்ணி பார்க்க போறோம். சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்கு. பாய்.
பாய்.